Hello friends, welcome to my channel. இன்றைக்கி சர்க்கரை பொங்கல் எப்படி செய்கிறது அப்படின்ற வீடியோவை தான் உங்க கூட ஷேர் பண்ணுறேன். நான் எப்படி பண்ணுவேனோ அந்த மாதிரி செஞ்சு காமிச்சிருக்கேன். இப்போ வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். 200 கிராம் பச்சரிசி எடுத்து நல்லா வாஷ் பண்ணி அதை ஊற வச்சுருக்கேன். அரை மூடி சின்ன சைஸ் தேங்காவை துருவி வச்சுருக்கேன். நெய் எடுத்து வச்சுருக்கேன். வெல்லம் தேவையான அளவு எடுத்து வச்சுருக்கேன். காய்ச்சாத பால் ஒரு டம்ளர் எடுத்து வச்சுருக்கேன். கூடவே 3 ஏலக்காவை தட்டி வச்சுருக்கேன். அரிசியை 1/4 மணி நேரத்துக்கு முன்னாடியே ஊற வச்சுட்டேன். இப்போ செய்ய ஆரம்பிக்கலாம்.
நான் அரிசி ஒரு டம்ளர் அளவுக்கு எடுத்துக்கிட்டேன். அதே அளவுக்கு காய்ச்சாத பால் ஒரு டம்ளர் எடுத்திருக்கேன்.
அடுத்ததாக நம்ம அரிசி ஊற வச்ச தண்ணி ஒரு டம்ளர் சேர்த்துக்கிறேன்.
இது கூடவே இன்னும் 2.5 டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிறேன். இப்போது ஒரு டம்ளர் அரிசிக்கு 4.5 டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்கேன். இப்போது இந்த மாதிரி பாலை நல்லா பொங்க விடுங்க. பொங்கி அந்த ஓரத்தில் இருக்கிறதெல்லாம் வழிஞ்சதுக்கப்புறமா இதில் நம்ம ஊற வச்சுருந்த அரிசியை தண்ணியை வடிகட்டிட்டு சேர்த்துக்கலாம். இப்போ அரிசி சேர்த்துட்டு பக்கத்தில் இருந்து கிண்டி விட்டுட்டே இருங்க. நான் மண்பானையில் செய்கிறனால அது பொங்கி வந்துட்டே இருந்தனால நான் பக்கத்துலேயே இருந்து கிண்டி விட்டுட்டே இருந்தேன். அரிசி நல்லா வெந்ததுக்கப்புறம் வெல்லம் சேருங்க. ஒரு கப் அரிசிக்கு நான் ஒரு கப் அளவுக்கு வெல்லம் சேர்த்துருக்கேன்.
ஒரு சில வெல்லம்லாம் 3/4 டம்ளர் அளவு போட்டாலே நமக்கு கரெக்டாக இருக்கும்.
நான் ஒரு டம்ளர் அளவுக்கு வெல்லத்தை சேர்த்துருக்கேன். வெல்லம் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டே இருங்க. இப்போ இது கூட நம்ம தட்டி வச்சுருந்த 3 ஏலக்காவை சேர்த்துக்கலாம். அதையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. கூடவே நம்ம எடுத்து வச்சுருந்த தேங்காவையும் சேர்த்துக்கலாம். இப்போ இதில் 100 ml அளவுக்கு நெய் சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். அவ்வளோதான், ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இப்போ முந்திரி திராட்சையை நெய்யில் வறுத்து எடுத்துக்கலாம். 3 டீஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கோங்க. அதில் ஒரு கைப்பிடி அளவுக்கு முந்திரி சேர்த்துக்கிறேன். இது கூடவே திராட்சையும் சேர்த்து நல்லா இந்த மாதிரி வறுத்து எடுத்துக்கோங்க.
இந்த மாதிரி நல்லா நெய்யில் வறுத்துட்டு இப்போ இதை பொங்கலில் சேர்த்துடலாம். அவ்வளோதான், ரொம்பவே சூப்பரான டேஸ்ட்டில் பொங்கல் ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் வீட்டில் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு டேஸ்ட் எப்படி இருந்ததுன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நான் போடுற வீடியோஸ் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.